ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்புதனை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ விஸ்வகர்மா வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ விஸ்வகர்மாவே போற்றி போற்றி. காலத்தின் ரூபங்கள் மாறுபடுகின்ற தருணங்களில் எல்லாம் உயர் ஆன்மாக்களின் பணிகளும் மாறுபடும். மானுடர்களும் திரைகள் நீங்கி ஞானம் பெறுகின்றனர். இத்தருணத்தில் சத்தியயுகம் மலர்வதினால் எண்ணற்ற தேவர்களும் இப்பூமியில் பணி ஏற்றுள்ளனர். ஸ்ரீ விஸ்வகர்மா எனும் தேவராகிய யாமும் மாறுபட்ட பணி ஏற்றுள்ளோம். யுக மாற்றங்களுக்காக எமது ஆற்றல்களை பொழிந்திடவும் முற்படுகின்றோம். சத்தியயுகத்தினில் பிரவேசித்திட முனைகின்ற ஒவ்வொருவருக்கும் எமது சரிபாதி ஆற்றல்களை பொழிந்திடுவோம். எமது சரிபாதி ஆற்றல்களை அவ்விதமே ஏற்றுவிட மானுடர்களால் இயலாது. எனினும் வெற்றிடத்தினை பெருக்குபவர்கள் அதற்கு உரித்தான ஆற்றல்களை பெற்றிடுவர். ஸ்ரீ விஸ்வகர்மாவாகிய எமது தன்மையினை உணரக் கடவது. ஓர் இயக்கத்திற்கு உன்னத பிரதேசமும் உயரிய இல்லங்களும் அவசியமாகின்றன. மனிதர்கள் புறத்தினில் இல்லங்களை அமைத்து வாழ்வது போன்று தெய்வங்களும் தேவர்களும் பல்வேறு லோகங்களையும் சூட்சம மாளிகைகளையும் அமைத்தே வாழ்கின்றனர். விண்ணுலகினில் உயரான்மாக்கள் எவ்விதம் இயங்குகின்றனரோ அவ்விதமே பூலோகத்தினிலும் மானுடர்களும் இயக்கப்படுவர் என்றுணர்க. தெய்வங்கள், தேவர்கள் மற்றும் ரிஷிகுலத்தோர் தங்களது இயக்கங்களை மாற்றி அமைத்துக் கொண்டே இருப்பர். இயக்கம் என்பது மாற்றம் அடைவதும் இயற்கையே. எனினும் காலத்தின் உச்சத்தினில் அனைத்து இயக்கங்களும் வீரியமடைவதினால் எல்லை காலம் என்பதுவும் உருவாகி விடுகின்றது.
எவ்விதம் மானுடர்கள் தங்களது எல்லையற்ற ஆசைகளை முன்னிறுத்தி செயல்புரிகின்றனரோ அவ்விதமே பூலோக இயக்கமும் நடைபெறுகின்றது. ஸ்ரீ விஸ்வகர்மா எனும் தேவர் மாட மாளிகைகளை எளிதாய் அமைப்பவர் என்றே அனைவரும் கருதுகின்றனர். அவ்விதம் யாம் செயலாற்றுவதில்லை என்றும் எமது பணி என்பது ஆசைகளால் உருவாகும் எண்ணங்களுக்கு ஆற்றல்களை வழங்குவதொன்றே என்று உணரக்கடவது. உயர்குலத்து ஆன்மாக்கள் சூட்சம தேகம் கொண்டவர்கள். ஓர் அணுவாகவும் காந்த ஆற்றலாகவும் நிலைப்பவர்கள் எனில் அவர்களுக்கு எதற்கு இல்லம் என்றே சிந்தியுங்கள். சத்தியம் என்பது யாதெனில் தேவர்களும் தெய்வங்களும் கூட்டாய் இயங்கும் தருணத்தில் அவ்வாற்றல்களுக்கு யாம் எமது ஆற்றலை நல்கி பாதுகாப்பினை வழங்கிடுவோம். உயர் ஆன்மாக்களின் உன்னத இயக்கத்திற்கு அடித்தளம் அமைப்பதே எமது ஆன்மாவின் பணியாகும். எத்தருணங்களிலெல்லாம் யாம் அதீத ஆற்றல்களை சேமிக்கின்றோமோ அத்தருணங்களில் உயர் ஆன்மாக்களின் இயக்கத்திற்கு எமது ஆற்றல்களை பொழிந்து அடித்தளத்தினை மாற்றியே அமைத்திடுவோம். எந்த ஒரு இயக்கத்திற்கும் அடித்தளம் எனப்படும் அமைவிடம் அவசியமாகும். தெய்வங்களின் இயக்கங்கள் வீரியமடையும் தருணம் எமது பணியும் வீரியம் அடையும். தெய்வங்கள் அனைவரும் ஒன்று கூடி இப்பூமியில் யுகமாற்ற பணியினை ஏற்றுள்ளனர் எனில் அவர்கள் பூமியோடு தொடர்பு கொண்டு இயங்கிடவும் ஓர் அடித்தளம் எனும் அமைவிடம் அவசியமாகின்றது. மானுடர்களை சத்தியயுக வித்துக்களாக மாற்றியே அமைத்துவிட முற்படுகின்ற அகத்திய மகரிஷிகளுக்கும் யாம் எமது சேமிப்பு ஆற்றல்களை நல்குகின்றோம்.
ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற ஒவ்வொருவரும் இத்தருணத்தில் ஸ்ரீ விஸ்வகர்மாவாகிய எமது தன்மையினையும் ஆற்றலினையும் உணர்ந்து ஏற்றிடுவர். எமது சரிபாதி ஆற்றல்களை அனைவருக்கும் பகிர்ந்தளிப்போம். இயங்கா தன்மையிலிருந்து விடுபட்டு இயங்கும் தன்மையினையும் ஏற்றுள்ளோம் எனில் எமது ஒளியாற்றல்கள் எவ்விதம் செயலாற்றும் என்றறிக. விலங்குகள் பல உண்டு. எனினும் எந்த ஒரு விலங்கும் தான் வசிக்கும் இல்லத்தினை உருவாக்குவதில்லை. பறவைகள் மாத்திரமே கூடுகளை உருவாக்குகின்றன. மனிதர்களோ தங்களுடைய ஆறாம் அறிவினை கொண்டு சிந்தித்தே செயல் புரிய வேண்டும். இப்பூமியில் ஓர் இல்லம் அமைத்து வாழ்வதனைக் காட்டிலும் உள்ளத்தில் ஈசனுக்கு ஓர் இல்லம் அமைத்து வாழ்வதே மிகவும் உன்னதமான நிலையாகும். பறவைகளுமே தங்களது பிள்ளைகளை ஈன்றிடவே இல்லம் அமைக்கின்றன. பின்னர் அவற்றினை விடுத்தும் வெளியேறுகின்றன. மனிதர்களும் தனது இல்லம் எனும் பற்றுதல்களிலிருந்து விடுபட வேண்டும். ஒவ்வொரு தருணத்திலும் அகத்தினிலும் புறத்தினிலும் இல்லங்களை அமைத்துவிட அடித்தள ஆற்றல்களை பொழிகின்ற யாம் சதுர்யுகங்களின் எல்லை காலத்தினில் மாற்றுப் பணிதனை ஏற்றுள்ளோம். ஈசன் எமக்கிட்ட கட்டளையினை ஏற்று இவ்வண்டத்திலும் எமது ஆற்றல்களைக் கொண்டு அமைக்கப்பட்ட அடித்தளம் எனும் இல்லங்களை நீக்கியே செயல் புரிகின்றோம். இப்பூமியிலும் மானுடர்கள் ஏற்றுள்ள இல்லப்பற்று மற்றும் இல்லத்தாரினுடைய பற்று ஆகியவற்றை சிரசின் பதிவுகளிலிருந்து நீக்கியே அருளிடுவோம். அன்பான மானுட ஆன்மாக்களே, ஓர் மாபெரும் யுகமாற்ற நிகழ்வு என்பது நிகழ்ந்து கொண்டுள்ளது. முற்றிலும் புதுப்பிக்கப்பட்ட அடித்தளங்களை யாம் அமைக்கும் முன்னர் பழமையான இல்லங்களாகிய அடித்தளத்தினை மாற்றியே அமைத்திட முற்படுகின்றோம்.
கருணை எனும் பேராற்றல் மானுடர்களை சீரமைக்கும். எனினும் விஸ்வகர்மாவாகிய எமது பணி என்பது மாற்றம் அடைந்துள்ளது. ஈசனை அடைவதே வாழ்வின் குறிக்கோள் என்றே அனைவரும் உணர வேண்டும் எனில் அடித்தளங்கள் அழிக்கப்பட வேண்டும். உங்களது சிரசினில் மாய கர்ம ஆணவ திரைகள் அடித்தளம் போன்று நிலைத்துள்ளன. உங்களுடைய மனம் எனும் கருவி திரைகள் எனப்படும் இல்லங்களில் அமர்ந்து செயல்புரிகின்றன. மாறாக ஆன்மாவே உங்களுடைய மனம் எனும் கருவி அமர்ந்து இயங்கும் ஆசனமாக உருக்கொண்டால் உத்தமமான நிலைகள் சித்திக்கும். 108 சதுர்யுகங்களுக்கு உரித்தான அடித்தளத்தினை மூன்று லோகங்களிலும் யாம் எமது ஆற்றல்களைக் கொண்டு பிரதிஷ்டை புரிந்திடுவோம். பாதாள லோகத்திலும் எமது எஞ்சியுள்ள சரிபாதி ஆன்ம ஆற்றல்களாகிய காந்த சக்தியினை பிரதிஷ்டை புரிந்திடுவோம். இத்தருணத்தில் வாழ்கின்ற மானுடர்களுக்கும் எமது ஆற்றல்களை பொழிந்து உயரிய சிந்தனைகள் உருவாகிட அடித்தளம் அமைத்திடுவோம். 108 சதுர்யுக காலங்கள் நிறைவடையும் தருணம் வரை எந்த ஒரு ஆன்மாவும் பாதாளத்தில் வீழ்ந்து அழிவுறலாகாது என்கின்ற எண்ணத்தினை எமது ஆற்றல்களோடு உட்கலந்து பூமியின் மையம் வரை உட்செலுத்தியே செயல் புரிகின்றோம். விஸ்வகர்மாவாகிய எமது ஆற்றல்களை உணருகின்ற ஒவ்வொருவரும் ஓர் சத்திய பிரமாணத்தினை மேற்கொள்ள வேண்டும். எமக்கு கிட்டுகின்ற அனைத்து உயரான்மாக்களின் ஆற்றல்களையும் எமது ஆன்மாவின் முழுமையான ஆற்றல்களையும் யாம் 108 சதுர்யுக காலத்திற்கும் நற்செயல்களை விளைவிக்க வேண்டும் என்றே இப்பூமியினில் பிரதிஷ்டை புரிகின்றேன் என்றே அனைவரும் தீர்க்கமாய் உருகி பிரார்த்தித்து இரு கரங்களையும் நிலத்தினில் பதித்து சத்தியத்தினை மேற்கொள்ளுங்கள். ஸ்ரீசக்கர தியானத்தினை நிறைவுறுத்திய பின்னர் உருகியே இச்செயல் ஆற்றக் கடவது. இன்றைய தருணம் முழுவதிலும் மனமானது உருகி உருகி யாம் உரைத்தவற்றை உள் ஏற்று செயல் புரிய வேண்டும். அத்தருணத்தில் மாத்திரமே யாம் அருளும் ஆற்றல்களையும் உங்களால் பூரணமாய் உணர்ந்து ஏற்க இயலும். ஈசனும் மகிழ்ந்தே நிலைத்திடுவார். எவரெல்லாம் யாம் உரைத்தவற்றில் உள்ள ஆழ்ந்த சத்தியத்தினை உணர்கின்றனரோ அவர்கள் யாவரும் உன்னத ஞானத்தினை பெற்றிடுவர். சத்தியம் உணர்ந்து செழிப்படையவே வாழ்த்துகின்றேன். ஸ்ரீ விஸ்வகர்மாவின் பூரண ஆசிகள்.